Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2023 7வது மாதம் எடுத்திருக்காங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க, அன்ரெஜிஸ்டர்டு வண்டி. எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. Power steering, oil brake, single clutch option வந்து வருங்க. வண்டி சேரோடாத வண்டி, ரொட்டவேட்டர் ஒன்றும் ஓடலிங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 221 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் தற்போது ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட்ஸ் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ரீசெண்டாக கம்பெனி ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. 2023 7வது மாதம் வண்டிங்க, அன்ரெஜிஸ்டர்டு வண்டி. எடுக்கிறவங்களோட பெயரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,75,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.